வந்தவுடன் 5.5 லட்சம் அரசு வேலைகளை புதிதாக உருவாக்குவோம். 5.5 லட்சம் அரசு வேலைகளை புதிதாக நாங்கள் உருவாக்குவோம் என்று பொய்யை சொல்லி ஆட்சிக்கு வந்த திமுக எத்தனை அரசு வேலையை உருவாக்குனாங்க தெரியுமா? பூஜ்ஜியம், பூஜ்ஜியம். ஒரே ஒரு அரசு வேலை கூட உருவாக்கல. இருக்கிற அரசு வேலை 3 லட்சம் காலி இடம் இருக்கு. அந்த 3 லட்சத்துல எத்தனை தெரியுமா நிரப்புனாங்க? 44,000. அந்த 44,000ல 15,000 வேலைகள் வந்து தற்காலிகம், 29,000 தான் அது பர்மனன்ட். இப்படி ஒவ்வொரு வர்க்கமும் ஏமாத்திட்டு இருக்கிறாங்க. அடுத்தது யாரு? சினிமா துறை. சினிமா துறையில இன்னைக்கு தமிழ்நாட்டில் ஒரே ஒரு ஓட்டு கூட திமுக போட மாட்டாங்க. எத்தனை பேருக்கு தெரியுமான்னு தெரியும், எனக்கு தெரியும். சினிமா துறையில தமிழ்நாட்டில் இது வரைக்கும் 5 முதலமைச்சர்கள் கொடுத்த சினிமா துறை. ஆனா இன்னைக்கு ஒட்டுமொத்த சினிமா துறையும் இன்னைக்கு கோபத்தில் இருக்கின்றார்கள். சினிமா துறை என்பது லட்சக்கணக்கான குடும்பங்கள் உழைக்கின்ற ஒரு சினிமா துறை. அது பாம்பே பாலிவுட்டுக்கு அடுத்தது தமிழ்நாட்டு சினிமா. ஏன் தெரியுமா? அந்த ஒரே ஒரு திமுக கம்பெனி மட்டும்தான் இன்னைக்கு சினிமா துறையை கட்டுப்படுத்தி கொண்டு. ஒரே ஒரு குடும்பம், இந்த திமுக குடும்பம். அந்த திமுக குடும்பம், அந்த திமுக கம்பெனி நினைச்சாதான் சினிமா, அந்த சினிமாவை ரிலீஸ் பண்ண முடியும். ஒரு வருஷத்துக்கு 300 சினிமா எடுக்கிறாங்க. ஒரு வருஷத்துல 52 வாரம் தான் இருக்கு. 300 சினிமா 52 வாரம். அந்த 52 வாரத்துல 40 வாரம் இந்த திமுக கம்பெனி இருக்குல்ல, முதலமைச்சர் சொந்தக்கார கம்பெனி இருக்குல்ல, இந்த திமுக கம்பெனி தான் 40 வாரத்திற்கு ரிலீஸ் பண்ணுமா அவங்க சினிமாவை. மீதி இருக்கிறது 12 வாரம். 12 வாரத்துல மீதி எத்தனை படம் ரிலீஸ் பண்ண முடியும்? ஏன்னா இவங்க தியேட்டர் விடுறது இல்லை. இவங்களுக்கு வேண்டிய இவங்க மூலியமா வந்தாதான் தியேட்டர் கொடுப்பாங்க, இல்லைன்னா தியேட்டர் கொடுக்க மாட்டாங்க. இதனால எவ்வளோ ஆயிரக்கணக்கான கோடி ரூபாய் நட்டத்தில் இருக்குது. கோபத்தில் சினிமா துறை அத்துணை பேரும் கொந்தளிப்பா இருக்கிறாங்க. ஒவ்வொரு துறையும் அரசு ஊழியர்கள் தான் இப்போ மிக கோபத்தில் இருக்கின்றார்கள். ஆனா கடந்த சட்டமன்ற தேர்தலில் அரசு ஊழியர்களும் ஆசிரியர்களும் சேர்ந்துதான் திமுகவை ஆட்சிக்கு கொண்டு வந்தாங்க. தெரியல அதெல்லாம் ஜாக்டோ ஜியோ அப்படிலாம் சொல்லி கிள்ளி அந்த அமைப்பு இந்த அமைப்புன்னு சொல்லி எல்லாமே நீங்க திமுக ஓட்டு போடுங்க, நம்ம ஸ்டாலின் வருவாரு, விடியல தருவாரு. தந்தாரா? நாமத்தை போட்டார், நாமத்தை போட்டார்.
கொடுத்தார் பார், போட்டார் பார் ஒரு நாமம். இன்னைக்கு அதிக கோபத்தில் இருப்பவர்கள் யாரு? அரசு ஊழியர்களும் ஆசிரியர்களும் தான் அதிக கோபத்தில் இருக்கின்றார்கள். ஏன் தெரியுமா? அவங்க சொன்ன கோரிக்கை ஒன்னே ஒண்ணு, நாங்கள் ஆட்சிக்கு வந்து பழைய ஓய்வூதியத்தை நாங்கள் உடனடியாக கொடுப்போம் என்று சொன்னார்கள். 4.5 ஆண்டுகள் ஆகிறது. இந்த 4.5 ஆண்டுகள் ஆகி ஒரே ஒரு செயல் குழஞ்சலை இப்போ ஒரு குழுவை போட்டு வச்சுக்கிறாங்க. சேகரிக்க வரவில்லை. நான் ஓட்டு கேட்க வரலாமா? நான் இங்க வந்த காரணமே உங்கள் பிள்ளைகள், உங்கள் பேர பிள்ளைகளுடைய எதிர்காலத்தை காப்பாற்ற வேண்டும், பாதுகாக்க வேண்டும். அதற்காகத்தான் இங்கே நான் வருகை தந்திருக்கின்றேன். நான் வந்த நோக்கம் இளைஞர்களை நல்வழிப்படுத்த வேண்டும், இளைஞர்களை பாதுகாக்க வேண்டும். இளைஞர்கள் நாம் தமிழ்நாட்டின் இந்தியாவுடைய பொக்கிஷம், அவர்களை நாம் காப்பாற்ற வேண்டும். இளைஞர்களை நல்வழிப்படுத்தி அவர்களுக்கு நல்ல வேலைகளை உருவாக்க வேண்டும். விவசாயத்தை காப்பாற்ற வேண்டும், விவசாயிகளை பாதுகாக்க வேண்டும். நமக்கு உணவளிக்கின்ற, சோறு போடுகின்ற கடவுள் விவசாயிகள், அவர்கள் உரிமைகளை மீட்டெடுக்க வேண்டும். அதற்காகத்தான் இங்கே நான் வருகை தந்திருக்கின்றேன். அதற்கு நீங்கள் எல்லோரும் ஆதரவு அளியுங்கள், ஆதரவு அளியுங்கள். நாம் எல்லோரும் ஓரணியில் வந்து நம்ம இந்த கொடுங்கோல் திமுக, இந்த கஞ்சா விற்கிற திமுக, சாரா விற்கிற திமுக, ஊழல் செய்கின்ற திமுக, பெண்களை மானபங்கம் செய்கின்ற இந்த திமுகவை நம்ம வீட்டுக்கு அனுப்புவோம், வீட்டுக்கு அனுப்புவோம் என்று நாம் எல்லோரும் சபதம் எடுக்க வேண்டும், எல்லோரும் சபதம் எடுக்க வேண்டும். அதற்காகத்தான் என்னுடைய நடைபயணம் தமிழ்நாடு முழுவதும் நான் மேற்கொண்டிருக்கின்றேன். அதற்கு நீங்கள் எல்லோரும் ஆதரவு அளிக்க வேண்டும் என உங்களை எல்லோரும் பணிவோடு, பாசத்தோடு, அன்போடு கேட்டுக்கொண்டு நாம் எல்லோரும் இணைவோம். நாம் உரிமைகளை மீட்டெடுப்போம், நாம் உரிமைகளை மீட்டெடுப்போம்.